வணக்கம் வணக்கம் அருண் தமிழ் உறவுகளே, எப்படி இருக்கீங்க? ஸோ ஓபிஎஸ் அவர்கள் அதிமுக எம்எல்ஏவாக இருக்கிறதுனால அவர் சுயேட்சையாக போட்டியிடுவதை தடை செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லி ஒரு வழக்கு போட்டிருக்காங்க. அதே போல தேர்தல் ஆணையம் சில விளக்கங்களை நீதிமன்றத்தில் கொடுத்திருக்கு அப்படிங்கிற ஒரு செய்தியும் வந்திருக்கிறது. ஸோ இதை பற்றி விரிவாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன. அதே போல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அதாவது ஓபிஎஸ் ஆஞ்சி ஓஞ்சி ஏதோ ஒரு சீட்டு கிடைச்சி ராமநாதபுரத்துல போட்டியிடுறார் பாஜக கூட்டணியில. அதுவே பெரிய விஷயம். ஏன்னா அவர் கடைசியில சீட்டு கிடைக்குமா கிடைக்காதா அப்படிங்கிற ஒரு சந்தேகம்லாம் இருந்தது. இல்லைன்னா ஒரு என்னுடைய என்ன சொல்றது, அதிமுகவை கைப்பற்றும் பயணத்திற்காக அதிமுக தொண்டர்கள் படை சார்பாக நான் வந்து ராமநாதபுரத்தில் போட்டியிடுவதுதான் சரியாக இருக்கும், நிச்சயமாக எனக்கு ஒரு நீதி கிடைக்கும் அப்படின்னு சொல்லி ஓபிஎஸ் அவர்கள் அங்கே போட்டியிடுகிறார் அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். ஸோ குறிப்பா வந்து ஆஹ் இது வந்து அதிமுகவுக்கு பிடிக்காது அப்படிங்கிறதும் தெரியும். ஸோ அவங்க என்ன பண்றாங்க, ஒரு நபர் வந்து கேஸ் போட்டிருக்காரு, அவருக்கு தடை விதிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதை மாதிரிலாம் தடை விதிக்க முடியாது அப்படின்னு சொல்லி, அதே போல நீதிமன்றமும் என்ன சொல்லியிருக்காங்க, இல்ல அது மாதிரிலாம் தடை தடை விதிக்க முடியாது, அது அவருடைய சொந்த விருப்பம் அப்படின்ட்டாங்க. அதே போல தேர்தல் ஆணையம் என்ன சொல்லுதுன்னா, அவர் அதிமுக எம்எல்ஏவாக இருந்தாலும் சுயேட்சையாக போட்டியிடுவதற்கு தடையெல்லாம் கிடையாது அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. ஸோ இதுதான் வந்து சாராம்சம். ஸோ இதை வந்து என்ன பண்றாங்கன்னா, இஷ்டத்துக்கு ஏதாவது ஒன்று பண்ணி ஓபிஎஸோட புகழை கெடுக்க வேண்டும் அப்படிங்கிறதுக்காக பண்றாங்களா இல்ல வேற ஏதாவது பண்றாங்களான்னு தெரியல. பட் அதிமுகவுடைய சார்பாகத்தான் இதை பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா அவர் அப்படி போட்டியிடுவது கூட அவர்களுக்கு பிடிக்காது அப்படிங்கிறது தான். ஒருவேளை ராமநாதபுரத்தில் ஓபிஎஸ் வெற்றி பெற்றால் என்ன நடக்கும் அப்படின்னா, அதிமுகவை கிளைம் பண்றதுக்கான வாய்ப்பு இருக்கும், அதுக்காக தான் அவர் அப்படி பண்றாரு அப்படிங்கிறதுனால அது தடை விதிக்க முடியுமான்னு சொல்லி ஆஹ் நீதிமன்றத்தை நாடி இருக்கிறார்கள். பட் அது அந்த மாதிரி தடையெல்லாம் விதிக்க முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. ஸோ அவர் சுயேட்சையாக போட்டியிடலாம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை சொல்லிவிட்டாரு. அவர் மூன்று சின்னத்தை டிசைட் பண்ணியிருக்காரு. ஒன்னு ஜல்லிக்கட்டு காளை, ரெண்டு தொப்பி, மூன்று வந்து மூன்றாவது வந்து இது சேவல் சின்னம். ஸோ இந்த மூணுல ஏதாவது ஒன்று எடுத்து பண்ணலாம். சேவல் சின்னத்தை எடுத்தா ஜெயலலிதா அவர்கள் வந்து சேவல் சின்னத்துல நிறைய விஷயங்களை பண்ணியிருக்காங்க, இருபத்தாறு எம்எல்ஏக்களை ஜெயிச்சாங்க. ஸோ அதே மாதிரி நம்ம இந்த சுயேட்சையில சுயேட்சையா நின்று சேவல் சின்னத்துல ஜெயிச்சோம்னா கண்டிப்பாக நமக்கு எதிர்காலம் இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு நம்பிக்கையை ஓபிஎஸ் பெற்றிருக்கிறார். ஸோ இன்று அவர் ஓபிஎஸ் தாக்கல் செய்திருப்பார் நினைக்கிறேன், மனு தாக்கல் செய்திருப்பார். அவருடைய தொகுதியில மும்முரமாக பே இது பிரச்சாரத்தை மேற்கொள்ள இருக்கிறார். அதே போல நான் தமிழ்நாடு முழுமைக்கும் பிரச்சாரமும் செல்லுவேன் அப்படின்லாம் சொல்லியிருக்காரு. ஸோ அவருக்கான வெற்றி எப்படி இருக்கும் அப்படிங்கிறது தான். அங்க வந்து கிட்டத்தட்ட ஒரு நாலே முக்கால் லட்சம் பேர் முக்குளத்தூர் இருக்காங்க. தேவேந்திர குல வேளாளர்கள் ஒரு லட்சம் பேருக்கு மேல இருக்காங்க. மற்ற சமுதாயத்தினர் ஒரு ஒரு லட்சம் பேர், ஒன்றரை லட்சம் பேர் இருக்காங்க. முஸ்லீம்கள் வந்து ஒரு ரெண்டு லட்சம் பேர் கிட்டத்தட்ட இருக்காங்க. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நமக்கு பெருவாரியான வாக்குகள் வித்தியாசத்துல நம்ம வந்து ஜெயிச்சிட முடியும் அப்படின்னு நம்புறாரு. பட் முக்குலத்தோர் வந்து திமுகவிலே இருக்காங்க, அதிமுகவிலே இருக்காங்க. பட் அதிமுகவுடைய முக்குலத்தோர் வந்து அதிகம் அங்க.
ஸோ அது நமக்கு வெற்றியை கொடுக்குமா அப்படிங்கிற ஒரு ஆசையில தான் அவங்க இறங்கியிருக்காரு. பெரும்பாலான பாஜக கூட்டணியில ஒரு தரமான வேட்பாளர்களை போட்டிருக்காங்க அப்படிங்கிறது தான். அதாவது தர்மபுரியோட ஒரு வேட்பாளரை அறிவிச்சாங்க. பட் அதுக்கு பிறகு வேறு ஒரு வேட்பாளரை சௌமியா அன்புமணி இறக்குனது காரணம் ஸ்ட்ராங்கான வேட்பாளர்கள் தான் நம்ம வெற்றி பெறலாம் அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக தான் பாஜக ரெக்வஸ்ட் படி அவங்க சௌமியாவை நிக்க வச்சாங்க. எங்க வாரிசு அரசியலே வேணாம்னு சொல்றவங்க சௌமியாவை நிக்க வைக்க ஒரு ப்ரெஷர் கொடுக்குறாங்க. இது என்ன லாஜிக் அப்படின்னு தெரியல. ஒருவேளை அவங்க அது அவங்களோட விருப்பம். அதே போல ஓபிஎஸ் அவர்களும் ஒரு மிகப்பெரிய ஒரு பிரச்சாரத்தை மேற்கொள்ள இருக்கிறார். அதே போல நம்ம ரவீந்திரநாத் கவனிச்சிருப்பீங்களான்னு தெரியல, டிடிவி தினகரனுக்கு ஆதரவாக பிரச்சாரத்தை மேற்கொண்டிருக்கிறார் தேனி தொகுதியில. ஸோ அவர் வந்து நான் வந்து கண்டிப்பா அவருக்கு ஆதரவாக பிரச்சாரம் செய்கிறேன் ரவீந்திரநாத் சொல்லிட்டாரு. ஸோ தேனியில இறங்கி அடிக்கிறாங்க அதிமுக. ஸோ அந்த வகையில பாத்தீங்க சாரி அமமுக. ஸோ தேனியில வந்து மிகப்பெரிய ஒரு வெற்றியை பெற முடியும்னு நம்புறாங்க. அதே போல தேனியில திமுக வேட்பாளராக நம்ம தங்கத்தமிழ் செல்வன் பயங்கர இறங்கி அடிக்கிறாரு. குரு குருவுக்கும் சிஷ்யனுக்குமான ஒரு போட்டி அப்படின்னு இறங்கி அடிக்கிறதுல பாத்தீங்க அப்படின்னா எங்களை விட்டா வேற யாரு அப்படிங்கிற மாதிரி தான் இருக்காங்க. ஸோ குரு சிஷ்யன் போட்டி. இங்க ராமநாதபுரத்துல அந்த நவாஸ் கான் அவர் தான் திமுக கூட்டணி வேட்பாளர். அவருக்கு இந்துக்கள் ஓட்டு கிடைக்குமா அப்படிங்கிற ஒரு சந்தேகத்தை இவர்கள் எழுப்பி கொண்டிருக்கிறார்கள். நிச்சயமா எனக்கு தெரிஞ்சு ஒரு ஒன்றரை ரெண்டு லட்சம் ஓட்டு அவருக்கு இந்துக்கள் ஓட்டு கிடைச்சது, மீதி இருக்க ரெண்டு லட்சம் ஓட்டு அவங்க ஓட்டு கிடைச்சது அப்படின்னா அவரே வந்து ஒரு ஐம்பதாயிரம் ஓட்டு இல்லை ஒரு லட்சம் ஓட்டு வித்தியாசத்துல அவரே ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஓபிஎஸ் இரண்டாம் இடம் பெறுவார் அப்படிங்கிறாங்க. ஒரு சிலர் என்ன சொல்றாங்க, இல்ல இல்ல ஓபிஎஸ்க்கு நிச்சயமாக ஒரு அவர் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு, அதுக்காக தான் அவரை நிக்க வச்சிருக்காங்க. ஒருவேளை அவர் ஜெயித்தா அவர் கேபினெட் அமைச்சராக பதவி ஏற்பாரா BJP ஆட்சிக்கு வந்தது அப்படின்னா அப்படின்னு சொல்லி வேறு ஒரு பார்வையில் அதை பார்த்து கொண்டிருக்கிறார்கள். பட் என்னை பொறுத்த வரைக்கும் ஓபிஎஸ் அவர்களுக்கு இது வாழ்வா சாவா பிரச்சனை, அதனாலதான் அவரே இறங்கி நிற்கிறாரு. பார்க்கலாம், பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்கிறது என்று. ஸோ மீண்டும் ஒரு ஏழரை எட்டு மணிக்கு லைவ்ல வர மீண்டும் சந்திப்போம் நண்பர்களே. நன்றி. Thank you all, bye to everyone.